ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்கள்கிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வரும். மேலும் புத பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் புத பகவானுக்கு போற்றின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களிடம் எல்லாமே இருக்கும். தோற்றம், புதுமை, ஸ்டைல் என்று மற்றவர்கள் இவர்கள் ஈர்க்கும் திசையை ஒரு முறை பார்த்தாலே அவர்கள் தன் பக்கத்தை ஈர்க்கக்கூடிய திறமையுடையவங்களாக அந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க மனிதர்களை ஈர்க்க ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலுமே அவர்களுடைய இந்த திறமை பற்றி அவர்கள் ஒருபோதும் சட்டை செய்து கொள்ளவே மாட்டாங்க. ஒரு கூட்டத்தில் தாங்கள் தான் மிகவும் கவர்ச்சிகரமான நபர்கள் என்பது மிதுன ராசிக்காரர்கள் அறிந்தே இருப்பார்களா, அதனால் அதை பற்றியெல்லாம் அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்கிட்ட எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திறமைகள் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. பிறப்பிலேயே சாகசங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. சாகசங்களை விரும்பக்கூடிய நபர்களாகவே இவங்க காணப்படுவாங்க. கிடைக்கும் நேரெல்லாம் பல இடத்துல தங்களுடைய சாகத்தை சாகசத்தை இவங்க காட்டிடுவாங்க. திறமையான வாழ்க்கை துணைவரை தேடுவதாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறது மிக சரியாக தெரியும். உங்களுடைய உள்நோக்கம் உண்மையா இல்லையா அப்படின்னு அவங்க ஒரு நொடி நினைச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க. உங்கள் மனதில் நீங்கள் என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்க முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். உங்கள் விரல்களின் வழியே புகையை போல நழுவி விடுவாங்க. ஒரு முறை அவர்களுடைய கவனம் உங்கள் மீது விழுந்து விட்டால் வேறு எதை பற்றியும் அவங்க கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் அளவுக்கு அதிகமான கட்டுக்கடங்காத அன்பால் அழகாக நிறைப்பார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இளமையானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இவர்களுக்கு எப்பொழுதுமே உண்மையான வயதை விட பத்து வருடங்கள் குறைவான இளமையான தோற்றமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசிக்காரங்க மற்ற ராசிக்காரர்கள் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் தான். எனினும் கூட மிதுன ராசிக்காரங்க கலப்படமில்லாத நகைச்சுவை கொண்டவர்களாக இருப்பாங்க. மனதை லேசாக்கும் வகையில் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நகைச்சுவைகளை சொல்லி முழுமையாக மகிழ்வித்து இவர்களுடைய சிறப்பம்சமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை வந்து மிதுன ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது மிதுன ராசிக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள அவங்களுடைய பேரை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை தரும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் மாதத்தில் முக்கிய கிரகங்களின் மாற்றங்கள் அப்படிங்கிறது நடைபெறிருக்கு. இந்த கிரகங்களின் மாற்றத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்கியிருக்கு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் நீச்சம் என்னும் பலவீன நிலையில் அடைகிறாரு. புத பகவான் மாறினாலுமே குருவின் பார்வையில் வருது. இந்த மாதம் பெரும்பாலான நாட்களில் செவ்வாய் குருவின் பார்வையிலேயே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிசாரம் என்கின்ற முறையில் குரு பகவான் அக்டோபர் ப மாதம் பதினெட்டாம் தேதி உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறாரு. ஏறத்தாழ ஐம்பது நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கின்ற நிலையை அடைவது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கெடுதல் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கெடுதல் நே நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்தவர்களுக்கு ஓரளவு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அட்டகாசமான காலமாக இருக்க போகுதுங்க. அதாவது உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நடக்க போகுது, நினைத்தது அனைத்துமே கிடைக்க போகும் காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆயிரம் யானையின் பலத்தை பெறுவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ராசியும் குருவின் இரு இருப்பில் இருப்பதால் புனிதப்படுதுங்க. மேலும் ராசிநாதன் புதனும் குருவின் பார்வையில் புனிதப்படுவதால் அற்புதமான மாதமாக நாட்களாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மாதத்தின் தொடக்கத்திலேயே புத பகவான் உச்சத்தில் இருப்பது மாறி ஐந்தாவது இடத்திற்கு வராரு. மேலும் குருவின் பார்வையில் இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எதிரியும் நண்பர்களாக மாறும் அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களை எதிர்த்து கொண்டவர்கள் இப்பொழுது உங்களை வந்து நட்பு பாராட்டுவாங்க. பொறாமைப்படுபவர்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. புத்திசாலித்தனத்தால் வெற்றி யோகமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் ஐந்தாவது இடத்திற்கு மாறி அதிர்ஷ்ட பாவத்திற்கு மாறுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற சூழ்நிலை உண்டாக போகுது. பிள்ளைகளால் யோகம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபது முதல் மூன்று ஆண்டுகளுக்கு பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. இனி அந்த நிலைகள் எல்லாமே மாறப்போகுது. எந்தெந்த இடங்களில் பாதிப்புகள் அடைந்தீர்களோ அந்தந்த பாதிப்புகளிலே உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான பாக்கியங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயதார்த்தம் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உத்தியோகம், படிப்பு, தொழில், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலையே போனாலுமே அதை விட அற்புதமான வேலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எல்லா விதமான நன்மைகளும் எல்லா வயதினருக்குமே கிடைக்குங்க. எடுத்த காரியங்களில் ஜெயம் உண்டாகும். தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. பணி செய்யும் இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மட்டும் பண்ணுங்கள். மற்றவங்களுடைய பணிகளை நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சீங்கன்னா சில பல பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்க நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் வந்து யோகா போன்ற சில விஷயங்களை செய்வதன் மூலமாக இன்னும் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல மதிப்பெண் பெற உதவிகரமாக உங்களுடைய ஆசிரியர்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. மேலும் விளையாட்டுத்தனமாக இருப்பதை விட்டுவிட்டு பாடங்களில் உற்று கவனித்து பாடங்களை கவனிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.